இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் SUBA'S Skills Academy சார்பில் sureshbabuவின் அன்பு வணக்கங்கள். garments ஃபீல்டு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். மிகப்பெரிய ஒரு வேலைவாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி தான் இந்த garment இண்டஸ்ட்ரி. இந்த garment இண்டஸ்ட்ரியில் இந்த தொழிலை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். எப்பயுமே பெரியவங்க சொல்லுவாங்க, தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு தொழிலை நம்ம தெரியாமல் ஒரு தொழிலை நம்ம வரும்போது நீண்ட காலம் நமக்கு பல இழப்புகளை சந்தித்து அந்த அனுபவத்தை நம்ம பெற முடியும். ஆனால் அதுவே அந்த தொழிலை கற்றுக்கிட்டு நம்ம உள்ளே வரும்போது நமக்கு நேரம் மிச்சமாகும், நம்மளுடைய இழப்புகள் நிச்சயம் குறையும். காரணம் என்னென்னா, அந்த தொழிலை பற்றிய ஒரு அறிதல் புரிதல் நமக்கு இருந்தால் நிச்சயம் தொழிலை ஜெயிக்க முடியும். எப்பவும் தொழில் தோக்காது, தொழில் செய்பவர்கள் தான் தோற்பார்கள். அந்த வகையில் இந்த garment இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி tirupur போன்ற இந்த பின்னாடை சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்க இந்த தொழிலை குறுகிய காலத்தில் கற்றுக்க முடியும். அதுவும் 100 நாட்களில், ஞாயிற்றுக்கிழமை தவிர மீதி எல்லா நாளும் கிளாஸ் இருக்குது. தினமும் நீங்கள் 1 மணி நேரம் இந்த தொழிலுக்காக நீங்கள் செலவிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, எனக்கு இந்த garment இண்டஸ்ட்ரி பற்றி ஒரு துளி கூட எனக்கு தெரியாதுங்க, நான் கார்மெண்ட்ஸை வேர் பண்ணுவேன், எனக்கு அது மட்டும்தாங்க தெரியும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, படித்தவர்களாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஒரு +2 வாட்சும் படிச்சிருக்கணும். எதற்காக நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆங்கிலம் எழுத படிக்க தெரிஞ்ச அளவுக்கு ஒரு போதுமான அறிவு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்கள் எந்த படிப்பும் படிக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் ஒரு +2 முடிக்கும்போது நிச்சயம் அவங்களுக்கு ஒரு ஆங்கிலம் எழுத படிக்க கண்டிப்பாக தெரியும். ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு எக்ஸ்போர்ட் அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஆங்கில அறிவு அடிப்படையாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் நீங்கள் இதுக்கெல்லாம் தகுதியாக இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த garment இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் வரலாம். மிகப்பெரிய வேலைவாய்ப்பு இருக்குது. இந்த வரக்கூடிய காலங்களில் நிறைய வேலைவாய்ப்பு இந்த tirupur இண்டஸ்ட்ரியில் இருக்குது. காரணம் என்னென்னா, நிறைய வெளிநாட்டு ஆர்டர்கள் tirupurல வந்து இப்போ வர தொடங்கியிருக்கு. வேலை இப்போவே கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. இன்னும் கூடுதலாக 1 லட்சம் பேர்த்துக்கான வேலைவாய்ப்பு இருக்குது. ஆகையால் இன்னமும் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, இந்த தொழில் உங்களை சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்கிறது. அப்போ இந்த garment இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரணும் அப்படின்னா முதல்ல உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி பிடிச்சிருக்கணும். நான் எப்பயுமே நான் பொதுவாக இந்த எங்ககிட்ட கால் பண்ணி கேட்குறவங்ககிட்ட நாங்கள் சொல்லுவோம், உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி மேலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? ஏன்னா விருப்பம் இல்லாமல் எந்த தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த செயலில் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு ஒரு நிலையான ஒரு சந்தோஷத்தையும் ஒரு திருப்தியும் கண்டிப்பாக கொடுக்காது. அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதுவே விருப்பம் இருந்தால் அதில் எவ்வளோ சிரமங்கள் இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கள் அந்த தொழிலில் நீடித்து இருப்பீங்க. அது தொழிலாகட்டும் இல்லை நீங்கள் விருப்பப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் இந்த garment இண்டஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் படித்தவர் படிக்காதவர் யாராக இருந்தாலும் சரி, 100 நாட்களில் நீங்கள் இந்த garment இண்டஸ்ட்ரி பற்றி, இந்த நிட்டட் கார்மெண்ட்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். tirupur இல் ஏற்றுமதி மட்டும் 40,000 கோடிக்கு இந்த garment இண்டஸ்ட்ரி மூலமாக நடந்துகிட்ருக்கு. உள்நாட்டு உற்பத்தி கிட்டத்தட்ட 30,000 கோடிக்கு இருக்குது. ஆக மொத்தம் 70,000 கோடிக்கு இந்த தொழில் நடக்குது. அதில் நிச்சயம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? நிச்சயம் கிடைக்கும். அதற்கு நாங்கள் துணை நிற்கிறோம். இந்த கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா garment merchandising கோர்ஸில் தினமும் நீங்கள் 1 மணி நேரம் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி நீங்கள் online மூலமாகவும் கற்றுக்கலாம். அல்லது நீங்கள் tirupur இல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நேரடியாக வந்து கற்றுக்கலாம். காலை 6:30 முதல் 7:30 வரை தான் இந்த வகுப்பு நடக்கும். தினமும் 1 மணி நேரம், வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற அனைத்து நாட்களும் இருக்கும். இந்த வகுப்பில் உங்களுக்கு நூல்னா என்னங்கிறதுலேருந்து ஆரம்பித்து நூல்னா என்ன, எப்படி துணியாக மாறுது, எப்படி அதுக்கு டை பண்ணுறாங்க, எப்படி அது துணி வந்து ஃபேப்ரிக் வந்து நம்ம குவாலிட்டி லெவலில் எப்படி அது ஓகே ஆகுது, அதற்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் இருக்குங்கிற ஒரு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். அதுவும் எளிமையாக புரியக்கூடிய தமிழில் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற ஆண்களாக இருந்தாலும் சரி, புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த தொழிலை எளிமையாக கற்றுக்கொள்ள முடியும். அதை நாங்கள் உங்களுக்கு புரிகிற வகையில் மிக எளிமையாக சொல்லிக் கொடுக்குறோம். இந்த merchandising கோர்ஸ் மூலமாக நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரியை முழுமையாக தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுவும் 100 நாட்களில் தெரிஞ்சுக்க முடியும். குறைந்தபட்சம் நம்ம வந்து இந்த சிலபஸ் வந்து 3 மாதம் நம்ம வச்சுருக்கோம். ஆனால் 100 நாட்கள் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த தொழிலை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். ஆகையால் இந்த காணொலி பார்க்குற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த தொழிலுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா, இல்லை இந்த ஃபீல்டில் garment இண்டஸ்ட்ரியில் தாங்க நான் merchandising இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் இருக்கேன் அப்படின்னு நினச்சா கூட தாராளமாக இந்த கோர்ஸ் மூலமாக கற்றுக்கொண்டு நீங்கள் மெர்ச்சன்டைசராக ஆகலாம். பணம் இருந்தால் நீங்கள் நிறுவனத்தையே துவங்கலாம். அதற்கு இந்த கோர்ஸ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புரிதலையும் அறிதலையும் கொடுக்கும். நிச்சயம் நீங்கள் இந்த தொழிலை மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பை உங்களால் கொடுக்க முடியும், வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. அதற்கு நாங்கள் முழுமையாக உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுக்கு லைஃப் சப்போர்ட் கொடுக்குறோம். நீங்கள் ஒன்ஸ் இந்த கோர்ஸை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் வாழ்நாளில் எப்போ வேணாலும் இருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் இந்த அகாடமி நடத்துறது மட்டும் எங்களுடைய வேலை இல்லை.
நாங்கள் ஒரு அசோசியேஷன் பேக்ரவுண்டில் இருக்கிறனால இந்த தொழிலுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம். காரணம், இந்த தொழில் தான் இங்கே பல லட்சம் பேர்த்துக்கு வாழ்க்கை கொடுக்குது. எங்களுக்கும் குறிப்பாக எனக்கும் இந்த தொழில் தான் வாழ்க்கை கொடுக்குது. அதனால் இந்த தொழில் மேலே ஒரு அதீத பற்றாகவும் ஒரு நேர்த்தியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆகையால் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உடனடியாக முடிவெடுங்க, உடனே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். சரிங்க, இந்த கோர்ஸ் எத்தனை பேட்ச் இருக்குங்க, இது என்ன டைம் இருக்குங்க இப்படின்னு கேட்டவங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது ஒரே பேட்ச் தான், மார்னிங் 6:30 to 7:30. இதில் நீங்கள் பேட்ச் கான்செப்ட்டுங்கிறது எங்களுக்கு கிடையாது. நீங்கள் இந்த காணொலி பார்க்குற நீங்கள் இன்றைக்கி நீங்கள் இந்த காணொலி பார்த்துட்டு அட்மிஷன் போட்டால் கூட உடனே நீங்கள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண முடியும். நீங்கள் எந்த புள்ளியில் ஜாயின் பண்ணுறீங்களோ எகைன் அந்த புள்ளியிலே இந்த கோர்ஸ் முடியும். அதனால் நீங்கள் இந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ண உடனே நீங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்த ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரும், பல காணொலி நாங்கள் சொல்லியிருக்கோம், சார் நாங்கள் நடுவில் வந்தால் எப்படி சார் கற்றுக்க முடியும், நாங்கள் இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து நடத்தியிருப்பீங்களே அப்படின்னா, இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இது ஃபஸ்ட்டு இது செகண்ட்னு கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் garment merchandising நீங்கள் முழுமையாக ஒரு தொழிலை புரிஞ்சிக்க முடியும். அதனால் தொழிலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் நுணுக்கங்களையும் தொழில்நுட்பத்தையும் அதில் எப்படி நம்ம மற்றவர்களோடு நம்ம இணைந்து பணியாற்ற முடியும், இது எல்லாத்தையும் நாங்கள் ஸ்கில் ஓரியன்டாக சொல்கிறோம். டெக்னிக்கலாக மட்டுமில்லை, ஸ்கில் ஓரியன்டாக சொல்லும்போது நிச்சயம் உங்களால் எளிமையாக அதை சிறப்பாக கற்றுக்க முடியும். அந்த உறுதியை நாங்கள் உங்களுக்கு தரோம். ஆகையால் இந்த காணொலி பார்க்குற நீங்கள் உடனடியாக முடிவெடுத்து இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுங்கள். இந்த garment இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ளே வாங்க. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.